எக்ஸ்எல் இந்த கவர் இந்த இந்த கவர் தானே பெரிய கவரு. எக்ஸ்எல் நீ கிளம்புமா காயத்ரி?
ம். அக்கா, இந்த குப்பையை மட்டும் அள்ளிடுறீங்களா?
அவன் மண்டையில் போடல. அடுத்தது என்ன சைஸு? டபுள் எக்ஸ்எல்ல பதினொன்று, டபுள் எக்ஸ்எல்ல பதினொன்று. வந்துட்டேன். அப்படியே இங்கே காட்டிடு, முடிச்சுட்டு வந்துட்டேன். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்சல் போட்டுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஒரு வீடியோஸ் ஒன்று போடலான்னு. என்னென்னா இது வரைக்கும் நம்ம ஷார்ட் வீடியோஸ் போட்டதில்லை, ஏன்னா அது அந்த அளவுக்கு நமக்கு டைம் இருக்காது. அப்படியே இருங்க வரேன். ஓகே, அப்படியே வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான பேக்கேஜ் இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நைட்டு நம்ம போட்ட மல்மல் காட்டன் ஆஃபர் சாரீஸ். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் நம்ம ஆர்டர் எடுத்த டாப் கலெக்ஷன். ஸோ இதுதான் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு எங்கள் குடோன்லேருந்து போகிற பார்சல். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் ஷார்ட் வீடியோஸ் போட்டதில்ல, ஏன்னா டைம் இருக்காது. அதுதான் ஒன்று. நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்கன்னு. அதுக்கு காரணம் இதுதான். இன்றைக்கி வந்து டாப் மதியம் ஆர்டர் போட்டவங்க பேமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் பேக்கேஜ் போட்டோம். மோஸ்ட்லி நாளைக்கு கிடச்சிரும், அப்படி இல்லைன்னா டூ டேஸ்க்குள்ளே கிடச்சிரும். ப்ளீஸ் எல்லார்ட்டையும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆர்டர் எடுத்துட்டிங்கன்னா உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நாங்கள் பார்சல் போடுவோம். உங்களுக்கு மறுநாளே கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சதால அந்த ஷார்ட் வீடியோஸ் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ பார்சல் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கொடுக்குற support இது. நான் இது வரைக்கும் நான் கா என்னைக்காவது டைம் கிடைக்கிறப்ப பசங்க தான் ஷார்ட் வீடியோஸ் எடுத்து போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன், நீங்கள் கொடுக்குற support இதுதான். ஸோ திருக்குருமா அதுவும் வந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா பெங்களூர் பார்சல், பெங்களூருக்கும் போட்டிருப்போம் பார்சலு. ஸோ எல்லா ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட Thirukumaran online ஷா ஷாப்பிங் சார்பாக நிறைய பார்சல் போடுது. பயங்கர support கொடுக்குறீங்க. ஸோ thank you. இந்த support எப்பவும் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறது தான், உங்கள் support எதுக்காகனா எங்களோட ப்ரைஸ் ப்ளஸ் குவாலிட்டி, இது ரெண்டும் எப்போவுமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எப்போவுமே கொடுத்துட்ருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலோட லிங்க்கை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எப்போவுமே கொடுத்துட்டே இருங்கம்மா. Okay, thank you, thank you, bye.